நாடகக்கலை நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலைய அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவில் நடத்திக்கிட்டு வர்றதுதான் இந்த நாடகக் கலை யூடியூப் சேனல் இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கிறோம் அந்த மியூசிகே சூப்பர் ஏ சரிக்காதுங்க அந்த மாதிரி இரிட்டேட்டிங் ஆகுது எனக்கு பாரண்டி மூணு பேருக்கு சித்தியாக பாக்கறியா தர வீடு கரெக்டன் குழு குழுன்னு இருக்கும் இப்போ ஏந்து போனா போடனே பின்னாடியே வருவேன் நான் மோ உக்காடுறாங்க ஏன் தெரியும் தெரியுமியா படியால் ஒரு படத்தில் கூட்டமாக இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணி அனுப்பிச்சுடுவாங்க நான் உடனே தான் பண்ணி விட்டு பண்ணவளுக்கு திரும்ப பண்ணுறதேன் இல்லைம்மா படத்துக்கு ரொம்ப மோசமாகுதுமா காலி அடுத்து விட்டுரு நாட்டு மகளாம் கார் போயிடாமா கருத்தில் நாட்டு மகளாம் கார் போயிடாமா அவர் சொன்னார் அந்த மாதிரி இல்லையா அப்படிங்க நான் எங்கேயும் போய் முட்டிக்கு போகணும் அப்பா

அந்த பொண்ணுக்கு நான் யார் தெரியுமா யாரு சித்தப்பா மாதிரி தோடப்ப கட்ட முறிஞ்சுக்கும் சித்தப்பா வாண்டி எடுத்து தோடப்ப கட்டிய என்ன பேசிருந்த சித்தி நான் எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லிற சித்தி வருது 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 நானே அவரை காதலிக்கிற ஒரு திருமணம் செஞ்சுக்க போற சித்தி காதலா காதலா இந்த காதலி எந்த பத்தில வந்த டைல் கிஞ்சி கரஸ் வா கிஞ்சி ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணு பேத்தே எவ்வளவு கஷ்டப்பட்டு வளக்குறான் நோட தள்ளி முறிங்களாடா எங்க ஒத்தங்கட காணோம்

ஏழை பணக்காரி ஜாதி மதம் அதை பார்த்து வசதி பார்த்து வரத்துக்கல மனசமர்த்தனை காதல் வரும் ஆமாமா அந்த காதல் இது போல தான் மழை மாரி மாது இந்த மழைக்கு காதலுக்கு ஒரு ஒற்றுமதி தெரியுமா என்ன ஒற்றுமை இந்த மழைக்கு இது பாரு இவன் நல்லவனா கட்டவனா இவன் அந்த ஜாதியா அந்த ஜாதியா தெரியும் லோப்புக்குனி அங்கன்னா பேஞ்சிட்டு போடும் அதே மாதிரி தான் காதல் இவன் நல்லவனா கட்டவனா பணக்காரனா யாரும் தெரியாது லோப்புக்குனு வந்து நான் கூட எந்த இடம் லோப்புக்குனு தர தர தரன்னு ஊத்து தெரியும் இந்த என்னண்டி நம்ம என்ன சொல்றேன் நம்ம தகுதி வேற

ஐயா இது புளி கொம்பு புடினா இது என்னடா இது புடிச்சு வச்சிக்குது அது லப்பர் புடிச்சு வச்சிக்குது அத வாங்கி வாங்கி நின்னு அது லப்பர் அக்க அது எனக்கு எங்க அம்மா புடிச்சானா புளி கொம்பா தான் புடிப்பாங்க ஆமா அக்க அக்கரே சொல்லி சொல்லி ஒருத்த கூட எனக்கு தாங்க மாட்டேங்கற ஓடிப் போறானுங்க சே நான் எதுக்கு நீ என்னத்துக்கு தாங்கற இந்த டாப்ர் வேலைக்கு தாங்கற சொல்ல என்ன பண்ணணும் சொல்ல சொல்லு ஓட்டி கீரை நாத்து விடுவாண்டிவன் கீரை நாத்து இல்லமா சகு நாத்தே வரல

என்ன இது அவுட்டு இதுன்னா கோடு போடுது புது கேமு ஒரு கபடி மேரி கபடி மேட்சில் போய் கூறினா போய் ஆல் அவுட் பண்ணிட்டு வரணும் அது கபடிலாம் கிடையாது இங்கே இன்னும் அந்த கோட்டில் போய் நீ இன்னும் ஒன்றாலும் திட்டலாம் இசத்து திட்டலாம் ஆமாலே எவ்வளோ கோவங்கதோ அவ்வளோ திட்டலாம் ஆனால் டைமோடு உள்ளே வந்துடணும் அதே மாதிரி இந்த பக்கம் வந்து எவ்வளோ ஒரு திட்டலாம் அந்த பக்கம் விட்டு வர இந்த பொங்கல் வர போதே எல்லா இந்த கேமை நீங்கள் அறிமுகப்படுத்துங்க இருக்கும் யார் யார் எவ்வளோ கோவங்கிறதோ அங்கே தீட்டுங்க அவ்வளவுதான் நான் இன்னத்துக்கு அவுட்ன்றேன் நீ தான் நீ அப்படியே நின்னுங்க ஆமா அதனால ஒன்னு இல்ல உடு